பொறு பொறு, கொஞ்ச நேரம் கழித்து கூப்பிடுதேன், இப்போ கட் பண்ணுறேன். அண்ணாச்சி என்னாச்சி, உங்களை பார்த்து அநேக நாளாச்சு. என்னய்யா பீடிகை பலமாக இருக்குது, பயமாக இருக்குது எனக்கு. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன், நீங்களே என் எதிர வந்துட்டீ அண்ணாச்சி. என் அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்களா? தலை சுத்துதியா எனக்கு, தலை சுத்துது. பயங்கரமாக அடி போடுதியே. பணங்கணா எதுவும் கடன் வேணுமா? இல்லாட்டா சோழியம் குடுமி சும்மா ஆடாதையா. கோடு போட்டா அண்ணாச்சி ரோடு போட்டுட்டிய. அதான் அதான் அதே தான். சரியா, எவ்வளவு வேணும், எப்போ வேணும் அதை சொல்லு. ஐயோ அண்ணாச்சி, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. சரி, தேங்காயை உடைச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லிடுறேன். ஒரு 2000 ரூபா கைமாத்தா கொடுங்க, அடுத்த மாதம் தாரேன். இவ்வளவுதானா? என்னய்யா பிச்சாத்து காசு 2000? சாயங்காலம் வாயா வீட்டுக்கு வாங்கிட்டு போ. ஆனால் சொன்ன மாதிரி கொடுத்துடணுமியோ. சொன்ன சொல்ல தவற மாட்டான் இந்த சொக்க மகன் சுந்தரலிங்கம். சரியா சரியா, உன் சுயபிராணத்தை பாடாதையா. ஐயா வீட்டுக்கு சாயங்காலம். பணத்துக்கு பரதேசி கணக்கு அலைய வேண்டி இருக்குமோன்னு நினைச்சேன். புண்ணியவாளன் சாயங்காலம் வர சொல்லிட்டாரப்பா, சாயங்காலம் வர சொல்லிட்டார். சுந்தரலிங்கம் உனக்கு எங்கேயோ மச்சான் இருக்குடா. அண்ணாச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்துட்டேன். நீ சொன்ன மாதிரி வந்துட்டையா, வந்துட்ட. ஆனால் நான் சொன்ன மாதிரி உனக்கு பணம் தர முடியாதையா. அண்ணாச்சி, என்ன இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுவியோ? நான் என்னய்யா செய்ய, அதுக்குள்ள ஒரு திடீர் செலவு வந்துட்டு கையில் இருந்த பணம் பூரா வெளியே போயிட்டு. சரி சரி கிளம்பியா, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு வேதனையாக இருக்கு, என்ன செய்ய? பிரமாதம் அண்ணாச்சி, பிரமாதம் உங்கள் நடிப்பு. நான் வரும்போது கேட்டுக்கிட்டு தான் வந்தேன். உங்கள் பொண்டாட்டிகிட்ட நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தது, அந்த சண்டால பையன் வந்துடுவான் பணம் கேட்டு, அவனுக்கு கொடுத்தா நமக்கு திரும்பி வருமா வராதான்னு சந்தேகமாக இருக்கு புள்ள. நான் அவன்கிட்ட ஒரு நாடகம் ஆடி அவனை ஏமாற்றி போடுவேன். நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்டேன் அண்ணாச்சி, கேட்டேன். ஏன் இந்த ரெட்டை நாக்கு உங்களுக்கு? ஆண்டவன் ஒத்த நாக்கு தானே கொடுத்துருக்கான் எல்லாருக்கும். இனிமே உங்கள் இருக்க தெஜபகம் வர மாட்டேன். நல்லா வச்சு ஐயா ஆப்பு. அதான் தெரிஞ்சுக்கிட்டல, இடத்த காலி பண்ணு, நடைய கட்டப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என் வாழ்க்கையில் உனக்கு அப்பனையே பார்த்துருக்கேன் ஐயா, நான் பார்த்துக்கிடுறேன்.